திமுக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதல் படியும் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஆலோசனைப்படி சென்னையில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் பொதுமக்களுக்கு உடல் வெப்பத்தை தணிக்கும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் வடக்கு பகுதிக்குட்பட்ட எழுபத்தி எட்டு ஆ வட்டம் சார்பில் பகுதி பிரதிநிதி லோகேஷ் தலைமையில் வட்ட செயலாளர் நா பாலு முன்னிலையில் சூளை மார்க்கெட் பகுதியிலும் எழுபத்தி ஏழாவது வட்டம் தட்டாங்குளம் பகுதியில் கழக செயல் வீரர் பந்தல்வேலு தலைமையில் வட்ட செயலாளர் தயாளன் முன்னிலையிலும் எழுபத்தி எட்டாவது வட்ட செயலாளர் சு மனோகரன் தலைமையில் தானா தெரு ஆகிய வட்டங்களில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் எழும்பூர் வடக்கு பகுதி செயலாளரும் பெருநகர சென்னை மாநகராட்சி நியமன குழு உறுப்பினருமான சோ வேலு அவர்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர், மோர், தர்பூசணி, வெள்ளரி, இளநீர், கிரினி பழம், நுங்கு, பழரசம், குளிர்பானங்கள் உள்ளிட்ட உடலுக்கு குளிர்ச்சி தரும் பொருட்களை வழங்கினார். இதில் கழக நிர்வாகிகள் பகுதி பொருளாளர் சூலை சுப்புராயலு, அவைத் தலைவர் மனோகரன், துணை செயலாளர்கள் ராஜேந்திரன், ஜான்சி, வட்ட பொருளாளர் எஸ் ராஜேந்திரன், பகுதி பிரதிநிதி குணசேகரன், பாலாஜி, செயற்குழு உறுப்பினர்கள் நாராயணன், கோவிந்தராஜ், மோகன், எம் எல் மனோகரன், ரத்தினவேலு மற்றும் மதிவாணன், வெங்கடேசன், பி விஜயகுமார், வி விஜயகுமார், இளைஞரணி நிர்வாகிகள் பிரகாஷ், வினோத், சீனிவாசன் மற்றும் கழக முன்னோடிகள் வடிவேலு, ராமலிங்கம், எஸ் மனோகர் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.